திட்டம் நம்பர் பதினெட்டு, தமிழக அரசின் முதலீட்டு மானியம். அதாவது எந்த மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸாக இருந்தால் அதுவும் மேனுஃபேக்சரிங் செக்டார், அதாவது உற்பத்தி துறையில் ஒரு தொழிலை நீங்கள் புதிதாக ஆரம்பிக்க விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் அந்த தொழிலை அது வந்து எந்த விதமான மானிய திட்டங்கள் இல்லாத ஒரு நேரடியாக நீங்கள் துவங்குகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இயந்திரங்களுடைய முதலீட்டில் முப்பத்தி ஐந்து சதவிகிதம் மானியமாக கிடைக்கும். இதற்கு நீங்கள் அது தொழில் புதிதாக துவங்குவது மட்டுமல்லாமல் ஏற்கனவே நீங்கள் மேனுஃபேக்சரிங்கிலிருந்து அதனுடைய எக்ஸ்பேன்ஷன் போனாலும் அது இருபத்தஞ்சு சதவிகிதத்துக்கு மேலே அந்த எந்திரங்கள் விலை இருந்தால் அதற்கும் மானியம் உண்டு. இது வந்து புதிதாக ஆரம்பிக்கிற வங்கி கடன் மூலமாக வாங்குறவர்கள் இருந்தாலும் சரி, நேரடியாக நீங்கள் பணம் போட்டு வாங்கினாலும் உங்களுக்கு மானியம் உண்டு. இதை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம், இல்லைன்னா டிஐசியை கான்டாக்ட்.